தேசிய அளவில் நடைபெற்ற அறிவியல் கருத்தரங்கில் தென்காசி மாணவி தேசிய அளவில் முதலிடம் பிடித்து சாதனை. தமிழக கேரள எல்லையில் மாணவிக்கு உற்சாக வரவேற்பு.
நல்லிணக்கம், நற்சிந்தனை கொண்ட நம் பாரதத்தின் தலை சிறந்த.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரச்சனா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பாரத் வித்யா மந்திர் சீனியர் செகண்டரி ஸ்கூலில் இளஞ்சியில் இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக வந்து நேஷ்னல் சயின்ஸ் செமினார் மும்பையில் நடத்தின காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். இந்த செமினாரோட டாபிக் என்னென்னா வந்து artificial intelligence potentials and concerns. எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த காம்படிஷன் வந்து நாலு ஸ்டேஜஸில் நடத்தியிருக்காங்க. ஜோனல் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல், அடுத்து ஸ்டேட்டு, அடுத்து நேஷ்னல் லெவல். இந்த எல்லா லெவல்லையும் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு எனக்கு நிறைய பேர் துணையாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முதல்ல கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு துணையாக இருந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எஸ்பெஷலி கிரீஷ் சார், அவர் வந்து என்னை கோச் பண்ணது, ட்ரெயின் பண்ணது எல்லாருமே அவர் தான். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எங்கள் ஸ்கூலில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அவங்களோட சப்போர்ட்டும் என்கரேஜ்மெண்ட்டும் தான் இந்த வெற்றிக்கு காரணம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஸ்பெஷல் thanks வந்து எங்களோட கரஸ்பாண்டன்ட் சார் மோகனகிருஷ்ணன் சாருக்கும் எங்கள் செக்ரட்டரி மேம் காந்திமதி மேம்க்கும் தான். அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இது நடந்திருக்க முடியாது.